ஐயா கச்சேரினா கச்சேரி கார்த்திகரன் கச்சேரி, கச்சேரினா கச்சேரி கார்த்திகன் கச்சேரி. தவுளுன்னா தவுளுங்க திருவாரூர் தவுளுங்க, தவுளுன்னா தவுளுங்க தினகர தவுளு. தபலன்னா தபலா தஞ்சாவூர் தபல, தபலன்னா தபல பிரபசாரு தபல. பேடுன்னா பேடுங்க திருச்சிக்காரு பேடுங்க, பேடுன்னா பேடுங்க செல்வவாசல பேடுங்க. கீபோர்டுனா கீபோர்டு திருவாரூர் கீபோர்டு, கீபோர்டுனா கீபோர்டு கோவிந்தராஜ் கீபோர்டு. சுர்ஜித்து பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி, சுர்ஜித்து பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி. சீதாராம பாட்டு பாடு சிறப்பான கச்சேரி, சீதாராம பாட்டு பாடு சிறப்பான கச்சேரி. சீதாலட்சுமி பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி, சீதாலட்சுமி பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி. முக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி, முக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. தமிழ் வேந்த டான்ஸ் ஆடு தாறுமாறான கச்சேரி, தமிழ் வேந்த டான்ஸ் தாறுமாறான கச்சேரி. மதனுதான் டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி, மதனுதான் டான்ஸ் சிறப்பான கச்சேரி. பிரதீப்பு டான்ஸ் ஆடு பிடித்தமான கச்சேரி, பிரதீப்பு டான்ஸ் பிடித்தமான கச்சேரி. ஆடியோனா ஆடியோ அருமையான ஆடியோ, ஆடியோனா ஆடியோ ஏஎஸ்பி ஆடியோ. இன்னர் ஆடியோனா ஆடியோ புதுக்கோட்டை ஆடியோ, ஆடியோனா ஆடியோ புதுக்கோட்டை ஆடியோ. நாதஸ்வர ஐயா யாருங்க? நாதஸ்வர புரோக்கர் யாருங்க?
நாதேஸ்வர புறக்கையாருங்க. திருவாரூர் சரவணன் தாங்க. பாட்டு நல்லா பழகி இருந்தா தனனா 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 தனனா.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்தா சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்தா சிங்கப்பூரு. பாருக்கார பயந்து நாங்க வந்த இப்போ இங்க ஊரு. பாருக்கார பயந்து நாங்க வந்த இங்க சிங்கப்பூரு. டேயமைனா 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 டேயாலோசே டேயமைனா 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 டேயாலோசே. மாறுக்காக பயந்து நாங்க வந்த இங்க சிங்கப்பூரு. மாறுக்காக பயந்து நாங்க வந்த இங்க சிங்கப்பூரு. பாருக்காக பயந்து நாங்க வந்த இங்க சிங்கப்பூரு. டேயமைனா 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 டேயாலோசே டேயமைனா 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 டேயாலோசே டேயமைனா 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 டேயாலோசே டேயமைனா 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 டேயாலோசே.
அடி ஜோராக கைதட்டி. யாருமே கைதட்டல, அப்புறம் நான் என்ன வைத்திங்க பாட? ஒரு ஒரு பாடல் முடிந்தவுடன் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் முழிக்கலாம். நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு 5 மாதம் ஆச்சு நைட்டில் தூங்கி. ஏன்னா அந்த கச்சேரி சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து நைட்டில் தூங்கலை, பகலில் சூரியனையும் நாங்கள் பார்க்க முடியலை. ஏன்னா பகல் பூரா இங்கே இந்த சூரியனை பார்த்துட்டு போயிடுறோம், அந்த சூரியனை பார்க்காம வீட்டில் தூங்குறோம். அதனால் ஒரு ஒரு பாடல் முடிந்தவுடன் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த பெண்கள்லாம் அமைதியாக பார்க்குறாங்க. தயவு செய்து இந்த ஆம்பளை எல்லாம் பாடுற பாட்டு பிடிச்சிருந்தா கைதட்டுங்க, பிடிக்கலைன்னா உங்கள் கவட்டில் கையை வச்சு அமைக்கிட்டு உட்காந்துருங்க. இடையில நீங்கள் பேசி எங்களை தெருவில் விட்டுறாதீங்க. ஆமாம், ஒரு இருப்பா இப்போ தானே சொன்னேன், அப்புறம் என்ன? ஏன்னா ஆடலாம், நம்ம ஆடுறது நம்ம போட்ட மூணுக்கு சுறுசுறுன்னு இருக்கு, ரொம்ப பெருமையாக இருக்கும். அவன் என்னாமா கீழே இருந்து அமைதியாக இருக்கும்போது கீழே சொல்லுவா, ஏய் அந்த பாட்டை பாடு இந்த பாட்டை பாடு அப்படின்னு நம்ம சொல்றது பெருமையாக இருக்கும். அந்த பொம்பளையால பூரா மனசுக்குள்ள வைய தூமியை குடிக்குமானே அவனே இவனே. உண்மையா இல்லையாத்தா? வையாத பொம்பளையால பூரா கையை தூக்குங்க.
யாருமே தூக்காத. ஏன்னா இப்போ எல்லாம் திட்டம் எனக்கு தான் தெரியாது. ஏன்னா நானும் இப்படி இருந்து பார்த்து வந்தேன் தானே. ஒரு ஒரு பாடல் முடிந்தோடு கைதட்டி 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 உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு எங்களது கிராமத்து பசங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்து உங்கள் மத்தியில ஆடிப்பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது.
ஆமா,
ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் சேராவிட்டா சொல்லுங்க,
என்ன இருக்காது?
நீயாச்சும் சொல்லப்பா.
சிறப்பு இருக்காதுங்க. ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க சேரலன்னா அலுப்பு இருக்காது,
ஆடிப்பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது. ஆணும் பண்ணி சேராவிட்டா அழகு இருக்கு, பிள்ளை பிறக்காது.
அழகு இருக்காதா? இது மாதிரி நீ இறக்க முடக்காத சொல்ல தானே சொல்ல. என்ன காளி காதா? ஜோராக கைதட்டி உற்சாகம் தந்து கொண்டிருக்கிற அத்துணை மடஞ்சங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி.